நான் சொல்கிற விஷயங்கள் ஒன்றும் இல்லை. எண்ணியல் பற்றி சொல்கிறேன். எண்ணியல் இஎன்என் ஐஏஎல் சஃபிக்ஸில் பின்னோட்டு வரும். பின்னோட்டுனா ஒரு வேர்டு இருக்குதுன்னா அதில் பின்னால் வரும். பின்னால் தான் நீ பார்க்கணும், முன்னால் பார்க்கக்கூடாது. நான் சொல்கிறது இஎன்என்ஐஏஎல் ரைட். இதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லிடுறேன். வருஷத்தை குறிக்குதுன்னு அர்த்தம். சொல்லட்டுமா? பெரனியல் ஒரு வருஷம் ஃபுல்லாக, பையனியல் ரெண்டு வருஷம் ஃபுல்லாக, ட்ரையனியல் மூணு வருஷம் ஃபுல்லாக, மீதி நீயே போட்டுக்கோ. குவாட்ரியனியல் வரும், குன்கனியல் வரும், செக்ஷனியல் வரும், செப்டனியல் வரும், ஆக்டனியல் வரும், நோவனியல் வரும், டெசனியல் வரும், வைசனியல் போயினா அன்டெசனியல் போயினே இருக்கும் கோடி வரலாம். அப்போ நான் ஏன் படிக்கணுன்ற? எண்ணியல் தலைப்பு வந்தால் அது ஆண்டை குறிக்குது, தான் விட்டுறேன். ஆண்டுன்னா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை, மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை, once in two years, once in three இயர்ஸ்னு வரும் இல்லையா இங்கிலீஷில். அதுக்கு it's a biennial occurrence, triennial occurrence எது வேணால் சொல்லலாம். அது நிறைய படித்தவங்களுக்கு தெரியும், காலப்போக்கில் தெரிஞ்சுப்பீங்க. ஆனால் நான் ஏன் கஷ்டமான வேர்டை காட்டுறேன்? உனக்கு அந்த உணர்வு வரணும். ஆஹா, டைட்டில் பார்த்தோன்னே எல்லாம் ஒன்று. ஆமாம், டிக்ஷனரியே ஏதோ ஒரு விஷயத்தில் அடங்கி இருக்குது. தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் நான் கண்டுபிடிச்சதில் மீனிங்கும் செட் ஆகுது. அங்கே தான் பாயிண்ட்டு. வேர்ட்ஸ் மட்டும் ஃபோபியானா ஃபோபியா வந்துட்டு ஸ்பெல்லிங் மிஸ் ஆகிடுச்சு சொல்ல. ஃபோபியானா ஒரு வகை நோய், இந்த ஷார்ட் ஆஃப் டிசீஸ்ன்னு பயம். நோயின்றது நோயும் சொல்ல பயம். சைட்டோஃபோபியானா உணவை பார்த்தா பயம் சொல்கிறேன். அது அந்த மாதிரி டிடாஸ்காலினா ஃபோபியான்னு பெரிய வார்த்தைகளை பார்த்தா பயம், ஸ்கூலை பார்த்தா பயம், ஏதோ ஏதோ இருக்குது. இருட்டை பார்த்தா பயம், ஆழத்தை பார்த்தா பயம், தனியாக இருக்குது, அந்த மாதிரி எல்லாத்துக்கும் இருக்குது. ஆயிரக்கணக்கான வேர்டுக்கு தான் நான் முந்நூற்றம்பத்தாறு எழுதிக்கிறேன். நான் படித்ததுலேருந்து எங்கெங்கேயோ படித்து திரட்டுந்து எல்லாம் அசெண்டிங் ஆர்டரில் கொடுத்துக்கிறேன். அசெண்டிங் ஆர்டரில் என் டிக்ஷனரி எடுத்து பார்த்தா இங்கே இருக்காது, என் டிக்ஷனரியில் இருக்குது. அது மாதிரி அதே போல் நூற்றி ஐம்பத்தெட்டு வார்த்தை முட்டாளுக்கு மட்டும் தனியாக எழுதிக்கிறேன். வொக்காபுலரி இன்க்ரீஸ் பண்ணுறவங்க ஜாலியாக அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுவும் என் டிக்ஷனரியில் இருக்குது. இதே போல் நான் சொன்ன மாதிரி ஒரு வார்த்தை அங்கே விட்றேன்னா அந்த வார்த்தை சம்மந்தப்பட்டு போயின்னு இருக்கும். ஏஜிஓஎன்னு ஒன்று கண்டுபிடிச்சிக்கிறேன். என்னடானா எல்லாம் மேத்தமேட்டிக்ஸில் போகுது. அகன், பென்டகன், பென்டகன், செக்ஸகன், செட்டகன், ஆக்டகன், நோ. அப்போன்னா ஏஜிஓஎன்னு தானே மேத்தமேட்டிக்ஸ்ன்னு நீ தெரிஞ்சுப்ப. நான் சுலபமாக்குறேன், எனக்கு மற்றவங்களை பற்றி கவலை கிடையாது. நான் கண்டுபிடிச்சிக்கிறேன், நான் சொல்கிறேன். இதே போல் தான் டிக்ஷனரி ஃபுல்லாக இருக்குதுன்றேன். எடுத்துப்பார். நான் தான் சொன்னேன், ஆன்சர் சொன்னேன். A N C, E N C, I N C, O N C, U N C. சரி, இதை விட ஆன்சர் எதுவுமே வராரும் வேறவங்குது, அதையும் சொல்லிடுறேன். ஏஎன்சி வரலாம், இல்லை ஏஎன்எஸ்சின்னு வரலாம், இஎன்சின்னு வரலாம், இல்லை இஎன்எஸ்சின்னு வரலாம், ஐஎன்சின்னு வரலாம், இல்லை ஐஎன்எஸ்சின்னு வரலாம், ஓஎன்சின்னு வரலாம், இல்லை ஓஎன்எஸ்சின்னு வரலாம், லாஸ்ட்டில் யூஎன்சின்னு வரலாம், யூஎன்எஸ்சின்னு வரலாம். ஆனால் இந்த இப்போ சொன்னேன் இல்லையா, இந்த பத்தை தவிர நீ வேறு எதுவும் அந்த ப்ரொனன்சியேஷனில் வராது. எது இந்த காட்டு நான் தெரிஞ்சுக்கிறேன்.
எதை எழுதுனாலும் அங்கே போய் நிற்கண்டா. பத்தாயிரம் வேர்டு எழுதுனா ஏஎன்சியில் இருக்குதா? சப்போஸ் இல்லை ஏஎன்எஸ்சியில் இருக்கும். சரி, ஒரு ரெண்டாயிரம் வேர்டு எழுதுகிற இஎன்சியில் இருக்குதா? இஎன்சியில் இருக்குது. அதில் இல்லாதது பார்த்தீங்கன்னா இஎன்எஸ்சியில் இருக்கும். சரி, ஒரு நூறு வேர்டு எழுதுகிறேன் ஐஎன்சியில் இருக்குதா? இருக்குது. மீதி இருக்குதா அப்படின்னு கூட பார்த்தீங்கன்னா ஐஎன்எஸ்சியில் இருக்கும். சரி, அடுத்தது ஓஎன்சின்னு எழுதுகிற, அதில் ஒரு நூறு வார்த்தை இரநூறு வார்த்தை எவ்வளோ இருக்குது. மீதி மீதி வந்து வேறு ஏதோ வருதுன்னா பார்த்தீங்கன்னா ஓஎன்எஸ்சியாக இருக்கும், ஓஎன்சியாக இருக்காது. அதில் இல்லாத அங்கே போவேன்றேன். அடுத்தது லாஸ்ட்டு யூஎன்சிக்குதா? ரைட், இதில் ஒரு நாலாயிரம் வார்த்தை இருக்குது. ரைட், எழுதிட்டேன். மீதி இருக்குது. ஆனால் யூஎன்எஸ்சி வந்து நான் தான் பக்கத்தில் இருக்குதுண்ணா. இந்த அஞ்சு இந்த அஞ்சு இதுங்களை தவிர வேறு எதுவும் நீ அங்கே காட்ட முடியாது. செட்டப்புன்றன ஃபுல்லாக அந்த டிக்ஷனரியே ஒரு விதமான ஒரு விஷயத்தை உள்ளடக்கி எழுதியிருக்காரு. என்னென்னா, ஏன் வர்றவன் கஷ்டப்படணும் கஷ்டப்படணும்னு சொல்ல வந்து தெரிஞ்சுக்கிட்டோமேன்ட்டு தூவிட்டு போயிட்டார். அவ்வளோதான். அதை கண்டுபிடிச்ச ஆசிரியர் வந்து தூவிட்டாருன்னு நினைக்கிறேன். இல்லைன்னு நான் சொன்ன மாதிரி இருந்திருக்கும். அது ஏன் அவ்வளோ ஈஸியாக வரட்டுமே, கஷ்டப்பட்டு கண்டுபிடிக்கிட்டோம். நம்மள மாதிரி ஆளுங்க முயற்சி பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு ஒரு வழி வகுத்துக்கு மாதிரி பண்ணிடுறார். என்னை பார்த்தோன்னா அவர் கண்டுபிடிச்சார், அவருக்கு தெரியாத பாடாது. அது ஏன்னா வர்றவங்க கஷ்டப்பட்டு செய்யட்டோன்றதுக்காக. ஒருவேளை அவங்களுக்கே தெரியாத அமைஞ்சிருந்தாலும் அதை பற்றி சொல்கிறதுக்கு ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ ஏரோப்ளேன் கண்டுபிடிச்சாங்க, உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு Wright brothers, Orville Wright, Wilbur ரைட்டுன்னு. அவங்க ஃபஸ்ட்டு பறந்த டிஸ்டன்ஸ் எவ்வளோன்னு என் ஷார்ட்ஸ்லாம் போட்டு எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி. பட் இன்றைக்கி அது கூட எவ்வளோ பறந்தான்? ஐம்பத்தொம்போது செகண்ட்ஸ் தான் பறந்தான். ஒரு நிமிஷம் கூட கம்ப்ளீட் ஆகலை. ஆனால் அமெரிக்கா கவர்மெண்ட் வந்து ரெகக்னைஸ் பண்ணிடுச்சு அந்த முதல் முதல்ல பறந்தவங்க தான். ஆனால் அவங்களுக்கு முன்னாடியே கிளைடரில் ஓட்டோ லிலியன்தல்னு ஒருத்தர் பறந்துக்கிறாரு. அது ரெகக்னைஸ் ஆகலை. ஏன்னா விழுந்து அவர் இறந்துட்டார். இவங்க உயிரோடு இருந்து ப்ரூவ் பண்ணாங்க மேலே பறந்து. ரைட், இது எதுக்காக சொல்ல வரேன்னா, அப்போ எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி பறந்தான். அவனுக்கு ஐம்பதாயிரம் அடி பறக்க தெரியாதா? அவன் கண்டுபிடிச்சது அவன் மூளைக்கு எட்டினாலையும் கண்டுபிடிச்சான். இன்றைக்கி நாற்பத்தஞ்சாயிரம் அடி ஐம்பத்தஞ்சாயிரம் அடின்றாங்க ஏரோப்ளேன் போகிற டிஸ்டன்ஸ். கேட்டுப்பார், போய் கேட்டு தெரிஞ்சுக்கோ. முப்பத்தஞ்சு சாதாரணமாக சொல்லுவாங்க, அதுக்கு மேலேலாம் அதிகம். அது மிசைலாக இருக்கட்டும் எது வேணா இருக்கட்டும், முப்பத்தஞ்சாயிரம் அடிக்கு மேலே பறந்துக்குது ஏரோப்ளேன். அப்போ எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு எங்கே இருக்குது? முப்பத்தஞ்சாயிரம். அது மாதிரி தான் இது கண்டுபிடிச்சிறாரு. அதுலேருந்து நிறைய கற்றுப்பாங்கன்றதுக்காக வச்சுருக்கலாம். அது மாதிரி நம்ம அதுலேருந்து நிறைய விஷயத்தை சுலபமாக்கிறதுக்கு கண்டுபிடிக்கிறோம். அதான் நம்ம இன்னும் புழக்கத்துக்கு வரல. வரும்போது எல்லாம் பயனடைவாங்க. ஆனால் இது முதல்லே தெரியாது போச்சாடா, அழகாக படிச்சிருக்கலாம் நிறையன்னுவாங்க.